கன்னியாகுமரிக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்திருந்தாரு. அந்த நிகழ்ச்சியை நல்லபடியா முடிச்சுட்டு சாயங்காலம் இந்த ஊடகங்களை சந்திச்சாரு அண்ணாமலை அவர்கள். இந்த பிரஸ் மீட் இருக்கு இல்லையா, இந்த பிரஸ் மீட் உண்மையாலேயே தரமா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ஆக்ரோஷமா இந்த பிரஸ் மீட்ல பேசியிருப்பாரு. இந்த ஊடகவாதிகள் இந்த ஊடகவாதிகள் கேட்ட கேள்விகளுக்கு எல்லா கேள்விகளுக்குமே தரவுகளோட பதில் சொல்லியிருப்பாரு. அண்ட் ஆல்சோ அந்த ஊடக முன்கல்ஸை பார்த்து சில கேள்விகளும் கேட்டிருப்பாரு. அவர் கேட்ட கேள்விகளுக்கு எப்பொழுதும் போல இந்த ஊபி ஊடகவாதிகள் ஒருத்தரும் பதில் சொல்லவே இல்லை. அதுவும் கடைசியில இந்த ஊபி ஊடகவாதிகளை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாரு பாருங்க. ஆஹா, அதெல்லாம் பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருந்தது. அது எவ்வளவு நேரம் வேணாலும் பார்க்கலாம், அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. சரி வாங்க, இந்த பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நலங்கு வச்சிருக்காரு அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். அண்ணாமலை அவர்களுடைய நேற்றைய பிரஸ் மீட் இருக்கு இல்லையா, அதுல அண்ணாமலை அவர்கள் பேசின முக்கியமா சில போர்ஷன்ஸ் மட்டும் உங்களுக்காக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்ல இந்த சிஏஏ குறித்தான கேள்விகளுக்கு அண்ணாமலை அவர்கள் தரமா பதிலடிகள் கொடுத்திருப்பாரு. என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கான தரவுகளோட அண்ணாமலை அவர்கள் இதுல பதில் சொல்லியிருப்பாரு. இந்த சிஏஏ சட்டம் என்ன சொல்லுது, இது யாருக்கான சட்டம், எதனால இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க மற்றும் தமிழக முதல்வரை குறித்தும் அண்ணாமலை அவர்கள் பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த சிஏஏ டாக்குமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, நம்முடைய உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ், அதை நீங்க எல்லாருமே படிச்சீங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த ஊடகவாதிகளை நோக்கி கேள்வி கேட்டிருப்பாரு. எப்போதும் போல நம்முடைய ஊடகவாதிகள் அந்த கேள்விக்கு பதிலே சொல்லல. நம்ம தமிழக ஊடகவாதிகள் சரியான தற்கொலைகள் இருந்தா ஊருக்கே தெரியுமே. அதனால அண்ணாமலை அவர்கள் கேட்ட இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லாம சீமான் மாதிரி கண்டமணிக்கு பேசிட்டு உளறிட்டு இருக்கானுங்க. சரி, ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
சிஏஏ போன்ற அரசியலமைப்புக்கு எதிரான சிஏஏ போன்ற அரசியல் அமைப்புக்கு எதிரான சட்டங்கள் மூலியமா சிறுபான்மையினரோட வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து பாஜக அரசு சட்டப்பூர்வமா ஆக்குன்ற மாதிரி முதல்வர் வந்து குற்றம் சாட்டிருக்காரு.
இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு முதலமைச்சர் நினைச்சா ஏன் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக கூடாது? இல்ல, முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்று முதலமைச்சர் நினைத்தால் அவரே உச்ச நீதிமன்றத்திற்கு எம் கே ஸ்டாலின் என்கின்ற பெட்டிஷனரா போகக்கூடாது. ஏன்னா பல பேர் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தோத்துட்டாங்க. இது அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டது, எந்த விதத்திலும் கூட அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது இல்லை. நம்முடைய முதலமைச்சர் என்ன, யார் இன்னும் பேப்பர் படிக்கல, யார் எதுவும் தெரியாது, நாமெல்லாம் இன்னும் கற்காலத்துல வாழ்றோம், அவங்க கட்சி நடத்துற ஒரே ஒரு சேனலை தான் எல்லாம் பார்க்கணும்னு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்கார். அதையெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் வேறு விஷயத்துல கவனம் செலுத்தணும். சிஏஏ சட்டம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம், யாருக்கும் எதிரானது கிடையாது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினான்கு இதை பத்தி நிறைய பேசியாச்சுனே, அது முதலமைச்சருக்கு அந்த அளவுக்கு இவர் வந்து சிஏஏ சட்டத்தை விட மாட்டேன் அந்த அளவுக்கு பேசக்கூடிய முதலமைச்சர்கிட்ட என்ன பதில் சொல்லுவீங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல குடியுரிமை என்பது மத்திய அரசினுடைய சப்ஜெக்ட், அது கூட தெரியாத ஒரு முதலமைச்சருக்கு எத்தனை பதில் சொல்லுவீங்கன்னா ஒரு வாரமா?
ஆனா மாநில அரசோட அனு துணை இல்லாம வந்து இந்த சட்டத்தை வந்து தமிழகத்தை அமல் இது பண்ண அமல் பண்ண முடியுமா?
எதுக்கு மாநில அரசினுடைய துணை வேணும்?
இப்போ ஒரு இப்போ இப்போ ஒருத்தரோட டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம வந்து விஏஓ அவங்க மூலியமா தான் நம்ம அவங்க மாநில அரசு கீழே வேலை பார்க்குற ஆட்கள் மூலியமா தான் பண்ண முடியும்.
எதுக்கு மாநில அரசினுடைய துணை வேணும்
இப்போ மாநில அரசு வந்து இதை அமல்படுற மாதிரி
அப்படின்னு யாரும் சொன்னாங்க? மத்திய அரசு டைரக்டா ஒரு போர்ட்டல் ஆரம்பிச்சு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தான் ஏஜென்சி தெரியுமானே? சிஏ சட்டத்தை படிச்சீங்களா நீங்க? அந்த முப்பத்தஞ்சு பக்கம் கொடுத்தாங்க, யாராச்சும் நண்பர்கள் படிச்சீங்களா? ஜேர்னலிஸ்ட் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க, யாராச்சும் படிச்சீங்களா? பிரச்சனை என்னன்னா யாரும் படிக்கிறது இல்லை, அரசியல்வாதிகளும் படிக்கிறது இல்லை, யாருமே படிக்கிறது இல்லை. அவங்க அப்படியே ஒரு பொய்யை சொல்றாங்க, அது உங்களையும் கேட்க வைக்க நிர்பந்திக்கிறாங்க. போஸ்டல் டிபார்ட்மெண்ட் என்கின்ற வார்த்தைகளை போட்டிருக்காங்க, கவனிச்சிங்களானே? திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி சொல்றேன், இந்த மாநிலத்துல அரசியல்வாதிகள் ஆளுகின்ற முதலமைச்சர் தயவு செஞ்சு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சிஏஏ சட்டத்தை படிங்க. முப்பத்தி ஐந்து பக்கம் உள்துறை அமைச்சரை வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டிங் ஆர்டரை படிங்க. மாநில அரசுக்கு எங்க இதுல சம்பந்தம் இருக்கு? எதுவுமே படிக்கிறதுல யாராவது துண்டுச்சீட்டுல எழுதி கொடுக்குறாங்க முதலமைச்சருக்கு, அதையும் திறந்து படிச்சிட்டு இருக்கார். போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதில் நம்ம ரைட்ஸ் கொடுத்துருக்கோமா இல்லையா? போர்ட்டல் எப்படி ஓபன் பண்ணிருக்கோம்? போர்ட்டல் ஆன்லைனா ஆஃப்லைனா? எதுவுமே தெரியாம உங்க பாட்டு பேசினா எப்படி நான் பதில் சொல்றேன்?
சார், அதே
மத்திய அரசுக்கு நூறு சதவீதம் அமல்படுத்துவதற்கான தகுதியும் ரைட்ஸ் இருக்கு. மாநில அரசுக்கு zero point zero zero one percent கூட இதுல ஒண்ணுமே கிடையாதுங்க.
சார், இது குறித்து அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சரும் வந்து கவலை தெரிவிச்சிருக்காரு சார்.
யாருன்னு
அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து மேத்யூ மில்லர் அப்படின்னு அவரும் வந்து.
கவலை தெரிவிச்சிருக்காரா? கவலை தெரிவிச்சு சொல்லுங்கண்ணே, கவலை தெரிவிச்சுக்க சொல்லுங்க, சந்தோஷம் தான். வேற என்ன? அவரு கவலை தெரிவிக்கிறாங்க, எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமானா? இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி. அமெரிக்காக்காரன், வெள்ளக்காரன், இங்கிலாந்துக்காரன், ஜெர்மன்காரன் இத்தனை காலமா அவன் தீர்மானிச்சா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று. இப்ப நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும். அமெரிக்காரன் அமெரிக்காக்காரன் கவலை தெரிவிச்சோம்னு நீ நாங்களும் போய் எங்கேயாச்சும் ரோட்ல படுத்து அழுவுமான? இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி. அப்ப இத்தனை காலமா காங்கிரஸ்காரன் அமெரிக்காக்காரனுக்கு ஆட்சி நடத்தினானா? இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். அது அமெரிக்காக்காரன் கோச்சுனா கோச்சுக்கு சொல்லுங்க. ஏன்னா வெள்ளக்கார வெள்ளத்தோலுக்கு வந்து பயந்து இங்க ஆட்சி நடத்தணுமா?
கரெக்டு. கடைசியில சொன்னாரு பாத்தீங்களா, இந்த அமெரிக்க வெளியுறவுத்துறையில இருக்கக்கூடிய ஒருத்தர் பாத்தீங்கன்னா இந்த சிஏஏ சட்டம், இந்தியா கொண்டு வரக்கூடிய இந்த ஒரு சிஏ சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு, வருத்தத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இந்த செய்தியை பெருசா எந்த ஊடகங்களையும் நம்மளால பார்க்க முடியாது, ரெண்டே ரெண்டு ஊடகங்களை தவிர. ஒன்னு கலைஞர் செய்திகள், இன்னொன்னு சன் நியூஸ். இந்த ரெண்டு இடத்துலயும் போய் பாருங்க, இந்த அமெரிக்காவை சேர்ந்த ஏதோ ஒருத்தர் வந்து இத மாதிரி சிஏ குறித்து எதிராக பேசியிருக்காரு இல்லையா, இது குறித்து பக்க பக்கமா பக்க பக்கமா எழுதியிருப்பாங்க. நிறைய பேர் அது குறித்தெல்லாம் பேசியிருப்பாங்க. அண்ணாமலையோட பிரஸ் மீட்ல கூட அந்த ஆள் சொன்னதை எடுத்துட்டு வந்து இங்க பேசுறாங்க. இன்னும் அந்த இந்த அடிமையா இருந்த தனம் இருக்கு இல்லையா, அது மக்கள் கிட்ட இருந்து போகவே இல்லை பாருங்க. வெள்ளைக்காரன் சொன்னா அது கரெக்டா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்ஸோட தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலே ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. அவனுங்களா சொன்னானுங்க சொல்லிட்டு இங்க ஒரு எதிர்ப்பு குரலை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அவங்களே சொல்லிட்டாங்க பாத்தீங்களா அப்படி மாதிரிலாம் பேசி வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பேசுறதுக்கு சரியாவா இருக்கு? இத மாதிரிலாம் ஃபர்ஸ்ட் பேசலாமா? அவனுங்க சொல்ற கருத்துக்கெல்லாம் மதிப்பளிக்கணும், மரியாதை கொடுக்கணும், அவனுங்க சொல்ற விஷயத்துக்கு நாம ரெஸ்பான்ஸ் பண்ணணுன்ற அவசியமே நமக்குலாம் கிடையாது. ஆனாலும் அவங்களாம் சொல்லிட்டாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி இங்க ஒரு ப்ரொபகாண்டா போயிட்டு இருக்கு.
எப்போ இதுல இருந்து அவங்க வெளியே வர போறாங்கன்னு தெரியல. அண்ட் இதுல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இந்த சிஏ வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதுன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை உச்ச நீதிமன்றத்துக்கு போக சொல்லுங்க, கோர்ட்ல போயிட்டு கேஸ் ஃபைல் பண்ண சொல்லுங்க, ஒரு பெட்டிஷனரா போக சொல்லுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமே தெரியும் இந்த ஒரு விஷயமானது கோர்ட்டுக்கு போச்சுன்னா நிக்காதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த சிஏக்கு எதிராக தொடர்ந்து எல்லாருமே அறிக்கை மேல அறிக்கையா வெளியிட்டு இருக்காங்க. இதை மாதிரி நீங்க அறிக்கை வெளியிடுறதுக்கு பதிலா கோர்ட்டுக்கு போங்க, இந்த சிஏக்கு எதிராக நீங்க ஒரு மனு போடுங்க, ஒரு வழக்கு ஒண்ணு போடுங்க, போடலாம் இல்லையா? ஏன் போட மாட்டேன்றாங்க? இது போட்டாலும் நிக்காது, இந்த வழக்கு நிக்கவே நிக்காது, அவங்க தோத்துதான் போகணும். அதனாலதான் வெறும் மக்கள் கிட்ட பாலிடிக்ஸ் பண்ணணும், இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வங்கியை நம்ம அப்படியே வச்சுக்கணும், இஸ்லாமியர்களுடைய ஓட்டை நம்ம அப்படியே சிந்தாம சதரமா வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இத மாதிரி பாஜகவுக்கு எதிராக அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக இந்த ரெண்டு சீட்டு விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் இருக்காரு இல்லையா, அவரு தேர்தல் பத்திரங்களை குறித்து தவறான விஷயங்கள் சொல்லி பாஜக மீதும் மோடி அவர்கள் மீதும் அவதூறு பரப்புற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அவர் பேசினதை தூக்கின்னு வந்துட்டு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கிட்ட இந்த பிரஸ் மீட்ல இந்த ஊடக புன் கிளப்ஸ் இந்த ஊடக புன் கிளப்ஸ்கள் கேள்வி கேட்டிருந்தாங்க. இதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கொடுத்த பதில்கள்லாம் இருக்கு பாருங்க, உண்மையாலே டாப் நாச்சா இருந்தது. மனுஷன் என்ன கோவத்துல இருந்தாருன்னு தெரியல, திருமாவளவன் அவர்களை பார்த்து நாக்கு புடுங்குற மாதிரி எனக்கு கேள்வியில கேட்டு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த விசிகா பண்ணக்கூடிய உள்ளடி வேலைகள், அரசியல்ல நரித்தனமா செய்யக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்தையுமே போட்டு உடைச்சிருப்பாரு, வெளிப்படையா போட்டு உடைச்சிருப்பாரு. அப்புறம் இந்த வீடியோவை ஏதாச்சும் குட்டி சிறுத்தைகள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து அண்ணாமலை அவர்கள் கேட்ட இந்த கேள்விக்கான பதில முடிஞ்சா சொல்லுங்க. ஏன்னா அண்ணாமலை உங்களை போட்டு கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காரு, பங்கமா கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. உருப்படியா ஏதாச்சும் பதில்கள் சொல்ல முடிஞ்சதுன்னா பதில்கள் சொல்லுங்க, உங்களுடைய கௌரவத்தை காப்பாத்திக்கோங்க. உடஞ்ச பிளாஸ்டிக் சேர்ல தலைக்கீழ உட்கார்ந்துட்டு இருந்தாரு திருமாவளவன் அப்படிங்கிற மாதிரிலாம் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இத மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. சோ தயவு செய்து அண்ணாமலை அவர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு முடிஞ்சா பதில் சொல்லுங்கப்பா, முடிஞ்சா பதில் சொல்லுங்கப்பா. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்முடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
திருமாவளவனுக்கு ரைட் ஹேண்ட்ல ஆதவ அர்ஜுன் ஒருத்தர் சுத்திட்டு இருப்பார். அவர் பேர் என்ன? ஆதவ அர்ஜுன். திருமாவளவனை கூப்பிட்டு அந்த ஆதவ அர்ஜுன் கேரக்டர் யாருன்னு கேட்கணும். இந்த லாட்ரி மார்டின் ஒருத்தர் இருக்காரு தெரியுமானே? லாட்ரி மார்டின் அவருடைய சன் இல்ல மருமகன். ஆதவ அர்ஜுனுக்காகத்தான் விசிகா திருமாவளவனே தலைகீழா பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்துருந்தார். எதுக்குன்னா எப்படியாச்சும் இந்த ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி வாங்கிடலாம். இதே ஆதவ அர்ஜுன் ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்துல சுத்திட்டு இருந்தார். அவர் தான் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு communication adviser, social media adviser. அதனால இந்த ஆதவ அர்ஜுனை கூப்பிட்டு, தம்பி ஒரு பிரஸ் மீட் கொடுங்க, ஏன்னா ரெண்டு கட்சியில் நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க, ஒன்று விசிகால சம்பந்தப்பட்டிருக்கீங்க, இன்னொன்னு ஆதவ அர்ஜுன் தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க, நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநிலத்துல கட்சி நடத்துறாங்க, இருபத்தொரு லோக்சபா இடத்துல நிக்கிறாங்க. எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும்?
மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணியில ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்துறாங்க. எதுக்கு மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் பணம் வேணும்? அதனால் விசிகே திருமாவளவன் நான் சொன்னதை சொல்லுங்க. ஆனா இந்த ஆதவ அர்ஜுன் யாரோ உங்க பாக்கெட்ல இருக்காராமா, எடுத்து வெளியிட சொன்னாரு. மார்ட்டின் அவருடைய மருமகனாமா, அவரு மூலமா தான் உங்களுக்கும் திமுகவுடைய தொண்ணூறு சதவீத பணம் யார் மூலமா வந்திருக்குன்னு கேளுங்க. விசிகேக்கு யார் பணம் கொடுத்தான்னு கேளுங்க. திருச்சி மாநாடு விசிகேக்கு யார் ஸ்பான்சர்னு கேளுங்க. எதுக்கு விசிகே காரங்க தக்கத்தின் தக்கத்தின் குடிச்சாங்க ஒரு வாரமா? ஆதவ அர்ஜுனுக்கு சீட்டு வாங்கி கொடுக்கணும் எதுக்கு? ஃபண்டர் மேடம், ஃபண்டர் மணி ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு கேளுங்க. இதே முதலமைச்சர் அவர்கள் அவருக்கும் ஆதவ அர்ஜுனுக்கும் சம்பந்தம் எல்லாம் புகைப்படம் நைட் நான் வெளியிடுறேன். எங்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசலாம் அரசியல் பண்ண முடியாது. முதலமைச்சர் வந்து எனக்கும் ஆதவ அர்ஜுன் தெரியாதுன்னா நைட்டு புகைப்படம் வெளியிடும். விசிகே எனக்கு ஆதவ அர்ஜுனுக்கு சம்பந்தம் இல்லைன்னா நைட்டு புகைப்படம் வெளியிடும். ஆதவ அர்ஜுன் யாருங்கிற கேள்வியை பத்தி நம்ம கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டினுடைய ராணுவ ரகசியம் சீக்கிரம் வெளியே வந்துருச்சு.
தயவு செய்து திமுக விசிகாவும் யாருன்னே தெரியாது இந்த ஆதவ் அர்ஜுன் அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுருங்க. அப்பதான் அண்ணாமலை அவர்கள் மேற்கொண்டும் அவர் கையில இருக்கக்கூடிய ஆதாரங்களை வெளியிடுவாரு, பொதுவெளியில போடுவாரு. இந்த ஆதவ் அர்ஜுனா இருக்கார் இல்லையா, இந்த லாட்டரி மாட்டோடைய மருமகன், அந்த நபரை குறித்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்முடைய திருச்சி சூர்யா சிவா இருக்கார் இல்லையா, அவரு எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாரு. நாமளும் அந்த வீடியோவை போட்டிருப்போம். ஆல்மோஸ்ட் ஒரு டென் டு பிப்டீன் டேஸ் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய திருச்சி சூர்யா சிவா அவர்கள் அப்பவே சொல்லிட்டாரு, இந்த ஆதவ் அர்ஜுனா யாரு, இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, இவர் யாருடைய பேக்கப்ல இருக்காரு, இதுக்கு முன்னாடி இவர் திமுக என்னவா இருந்தாரு, இப்ப விசிகால என்னவா இருக்காரு, விசிகால இவருக்கு எது மாதிரியான பொறுப்புகள் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த விவகாரத்தையும் போட்டு உடைச்சிருந்தாரு திருச்சி சூர்யா சிவா அவர்கள். இப்ப நம்மளுடைய அண்ணாமலை அவர்களும் அதே விஷயத்த சொல்றாரு. இந்த ஆதவ் அர்ஜுனா கேட்டரை கூப்பிட்டு நிக்க வச்சு இந்த கேள்விகள்லாம் கேளுங்க, அப்போ உங்களுக்கு இந்த எலக்டோரல் பாண்ட் குறித்தான ராணுவ ரகசியம் எல்லாருக்குமே தெரிய வரும்னு சொல்றாரு. இதுல இந்த லாட்ரி மார்ட்டின் இருக்கார் இல்லையா, இவருடைய விவகாரம் இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. திமுகவுக்கு வந்த நிதிகள்ல அண்ணாமலை அவர்கள் இப்ப சொன்னார் பாருங்க, தொண்ணூறு சதவீத நிதியை இந்த லாட்ரி மார்ட்டின் தான் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அண்ட் ஆல்சோ அவருடைய விவகாரங்கள் இப்போ பெரிய அளவுல பேசும் பொருளா இருக்கு. நிறைய பேர் அதை பற்றி பேச வந்துருக்காங்க. இன்னும் ஒரு சில தினங்கள்ல அது பெரிய அளவுல பூதாகரமா வெடிக்க தான் போகுது. அது எல்லாருமே நாம பார்க்க தான் போறோம். அப்புறம் இந்த ஆதவ் அர்ஜுனா இருக்காரு பாருங்க, இவர் மேல இப்ப ரீசெண்டா இடி ரைடு நடத்திருந்தாங்க. அந்த ரைடு குறித்து விசிகா ஏதாச்சும் விளக்கத்தை கொடுத்தாங்களா? இல்ல, அது குறித்து எந்த ஒரு விளக்கமும் தரல. தமிழக ஊடகங்களுடைய லட்சணத்தை பாருங்க, அண்ணாமலை கிட்ட எதை மாதிரியான கேள்விகள்லாம் கேக்குறாங்க, ஆனா விசிகா கிட்டயோ திமுக நிர்வாகிகள் கிட்டயோ இது மாதிரியான கேள்விகள் கேக்குறாங்களா? இல்ல, அவங்கள பேச வைக்கிறாங்க. நீங்க சொல்லுங்க சார், நாங்க கேக்குறோம், நாங்க என்ன சார் கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்கு, நீங்க என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க சார் அப்படி மாதிரி ஃப்ரீயா விட்டுருவாங்க. எந்த ஒரு கேள்வியும் கேட்க மாட்டாங்க. அவங்க எதுக்காக அந்த பிரஸ் மீட் வச்சிருக்காங்களோ அதை சொல்லி முடிச்சுட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான். அதோட இவங்க கேள்விகள், இந்த குறுக்கு கேள்விகள், அதை பத்தி கேட்கறது, இதை பத்தி கேட்கறது, கான்ட்ரவர்சியான கேள்விகள், இது மாதிரிலாம் எதுவுமே இந்த தமிழக ஊடகவாதிகள் கேட்கவே மாட்டாங்க, பண்ணவே மாட்டாங்க. இந்த ஆதவ் அர்ஜுனா இருக்கார் இல்லையா, லாட்ரி மாட்டோடைய மருமகன், அவருக்காக தான் விசிகா தலைக்கீழ நின்றுட்டு இருந்தாங்க. அதாவது திருமாவளவன் அவர்கள் தலைக்கீழ நின்றுட்டு இருந்தாரு, உடஞ்ச பிளாஸ்டிக் சேர்ல தலைக்கீழ நின்றுட்டு இருந்தாரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. இந்த ஆதவ் அர்ஜுனா இருக்காரு பாத்தீங்களா, இவருக்காக தான் விசிகா திமுக கிட்ட அவ்வளவு நாள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க.
எப்படியாச்சும் ஒரு பொது தொகுதியை வாங்கி அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு இவ்வளவு நாள் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி வரைக்கும் திமுக பொது தொகுதி கொடுக்கவே இல்லை. ரெண்டே ரெண்டு தனி தொகுதி தான். அந்த ரெண்டு தனி தொகுதியில நீங்க யாராலும் நிக்க வச்சுக்கோங்க சொல்லி கொடுத்துட்டாங்க. பொது தொகுதியை கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க போல. பாவம் இந்த விசிகா அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு பொது தொகுதி கூட கிடைக்கல. பொது தொகுதி கிடைச்சிருந்ததுன்னா விசிகாவிற்கு ஃபண்ட் பண்ண, அவ்வளவு பெரிய மாநாடு நடத்துறதுக்கு உதவி பண்ண, அவ்வளவு கோடிகள் செலவு பண்ண இந்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு அந்த அந்த ஒரு பொது தொகுதி கொடுத்திருப்பாங்க. பட் திமுக விசிகாவிற்கு பொது தொகுதி கொடுக்கல. கடைசியாக இந்த எலக்ட்ரல் பாண்ட் விவகாரம் குறித்து நம்முடைய அண்ணாமலை கிட்ட ஊடகவாதிகள் கேள்விகள் கேட்டிருப்பாங்க. இதுக்கு அண்ணாமலர்கள் தரமான பதிலடிகளை கொடுத்திருப்பாரு. ரெண்டு நாள் முன்னாடி இந்த சேனல்ல இந்த தேர்தல் பத்திரங்களை குறித்து ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருப்பேன். அதுல நான் என்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தேனோ அதே பாயிண்ட்ஸ்களை நம்மளுடைய அண்ணாமலர்கள் இதுல சொல்லியிருப்பாரு. ஸோ நான் சரியான முறையில தான் ரிசர்ச் பண்ணி ஸ்கிரிப்ட் பண்றேன். நீங்க அந்த வீடியோ பார்க்கலன்னா தயவு செய்து அந்த வீடியோவை பார்த்துருங்க. எலக்டோரல் பாண்ட் இஷ்யூ அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ டைட்டில் இருக்கும். சரி, இந்த கிளிப்பிங்கை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
நான் யார்ட்டாச்சும் போய் கழுத்துல கத்தி வச்சு திமுக போற நூறு ரூபாய் போகாதுன்னு நான் சொன்னாங்களா? பாரதிய ஜனதா கட்சிக்கு எலக்ட்ரோல் பாண்ட்ல பணம் வந்திருக்குன்னா பாரதிய பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் விரும்புறாங்க, பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கறாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஒளிவு மரம் இல்லாம ஆட்சி நடத்துறோம். இதே கேள்வியை நீங்க திமுக ஸ்டாலினை போய் அண்ணே நிக்கிறதே இருபத்தொரு சீட்டு, அது என்ன பண்றது? அந்த எங்க பார்டர்ல நம்ம பார்டர்ல constituency Gummidipoondi constituency number one, Gummidipoondi தாரி கட்சி இல்ல, எதுக்கியா ஆயிரம் கோடி நீங்க கேட்கணும். ஆட்சிக்கு வந்த பிறகு நானூத்தி அறுபது கோடி ரூபாய் எலக்ட்ரோல் பாண்ட்ல வந்திருக்கு, எதுக்குன்னு கேட்கணும். யாரு கொடுத்தாலும் டிஸ்க்ளோஸ் பண்ண சொல்லுங்க. மம்தா பானர்ஜி மூன்றாயிரம் கோடி ஒரு மாநிலத்துல ஒரு சாதாரண கட்சி கேட்கணும். இதுதான் கேள்வியோ தவிர, அண்ணே பிஜேபி மேல காங்கிரஸ் கட்சி சொல்லுதா சொல்லிக்கங்க, எலெக்ஷன் கமிஷன்ல கொடுங்க, சுப்ரீம் கோர்ட்ல அதே நீதிபதி கிட்ட போங்க, வேண்டாம்னு சொல்றோமா?
இல்ல, அவங்க எல்லாருமே இந்த ஃபண்டை வச்சுதான், விசிக வந்து ஃபண்டை வச்சுதான் கட்சி மாநாடு நடத்துறாங்க, திமுக வந்து ஃபண்டை வச்சுதான் கட்சி நடத்துறாங்க. பாஜகவுக்கும் அப்படியான நிர்வாகம் இருக்கா?
ஐயாயிரத்தி ஐநூறு கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை செக் மூலமா பணம் கொடுத்திருக்கேன் மாநில தலைவரா. எவனாச்சும் வர சொல்லுங்க, தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி வர சொல்லுங்க, சேலஞ்ச் பண்றேன் உங்களுக்கு மேடம், சேலஞ்ச் பண்றேன். ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு செக் மூலமா வெளிப்படையாக பணம் கொடுத்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்கோம் நாங்க. வர சொல்லுங்க, செக்ல எவ்வளவு கொடுத்தாங்கன்னு கேளுங்க, யாராச்சும் ஒருத்தன் கொடுத்தாங்களான்னு கேளுங்க. அதெல்லாம் பேச மாட்டாங்க, அதை விட்டுட்டு ஏதோ பேசுவாங்க. சொல்லுங்க.
நேர்மை, மனுஷங்கிட்ட நேர்மை இருக்கு. அதனாலதான் அவரு இவ்வளவு வெளிப்படையா இவ்வளவு ஆக்ரோஷமா பேசுறாரு. சோசியல் மீடியால என்ன சொல்றாங்கன்னா, மூன்று மடங்கு அதிகமாக திமுக வாங்கியிருக்காங்க. பாஜக ஆள்கிற மாநிலங்களுடைய எண்ணிக்கையும் தேர்தல் பத்திரங்கள் மூலமா அவங்க வாங்குற காசையும் நீங்க கணக்கு போட்டு பாருங்க.
அதுல வர அமௌண்ட் விட மூன்று மடங்கு அதிகமாக திமுக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால தொடர்ந்து எல்லாருமே பேசிட்டு வராங்க. அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரி ஆக்ரோஷமா பிரஸ் மீட்ல பேசி பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அண்ணாமலை என்ன, தயவு செய்து இதே மாதிரி எல்லா பிரஸ் மீட்லயும் பேசுங்க. இப்பதான் உங்களை பாக்குறதுக்கு பழைய மாதிரி இருக்கு. அப்பதான் இந்த தற்கொலை ஊடகவாதிகள் அடங்குவானுங்க. முக்கியமா இந்த சொம்படிக்கக்கூடிய ஊடகவாதிகள் அப்பதான் அடங்குவானுங்க. ஆஹ் இந்த ஊபி ஊடகவாதியை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாரு அண்ணாமலைன்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா? அது நான் அடுத்த வீடியோல ஆட் பண்ணிருக்கேன், மிஸ் பண்ணாம அதையும் பாத்துருங்க. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.